ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகும்போது நமக்கு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணுன்றது தெரியாது இல்லையா? ஸோ லேபர் வார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியாது. ஸோ அவங்க சொல்கிற விஷயமும் எனக்கு வந்து புரியலை. ஏன்னா ஹெவி பெயின். ஸோ அதுக்கு வந்து அவங்க என்னை கால்லேயே அடித்தாங்க. யாராவது நம்மளை தாங்கி பிடிக்க மாட்டாங்களா, இல்லை எதனா ஒரு கம்பி இருக்காதா, எடுத்து அப்படி பிடிச்சின்னு அப்படியே நிற்க முடியாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு பெயின் வரும்போதெல்லாம் என் தங்கச்சி எழுப்பி புடிமா புடிமான்னு சொல்லுவேன். அவளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பெலும்பை வந்து ஸோ இங்கே வந்து நல்லா பிடிச்சி அழுத்துவா. என்னன்னா நிறைய வீடியோ யூடியூப் வீடியோ நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் இனிமா கொடுக்கவே இல்லை. புஷ் பண்ணுறேன், பாப்பா வெளியே வரவே இல்லை. அப்படியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி டயர்டாகி அப்படியே படுத்துட்டேன். பாப்பா தலை இறங்கிடுச்சுன்னு சொல்லி அப்படியே வந்து அவங்க வந்து ஏதோ பிளேடாக என்னன்னு தெரியல, டக்குன்னு அப்படியே கட் பண்ணிட்டாங்க எனக்கு. ஏன்னா ஹெவியாக வந்து வலிக்க ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு வாட்டி தையல் போடும்போதும் சுருக்கு சுருக்குன்னு எறும்பு கடிக்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. எனக்கு டெலிவரி ஆகும்போது எனக்கு இப்படிலாம் நடந்துச்சு. டெலிவரி ஆகும்போது ஹெவி பெயின்னால் தெரியாமல் அவங்கள நான் வந்து எட்டி உதச்சிட்டேன். அதுக்கு அவங்க என்னை அடித்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போது எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இப்போது வந்து நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நான் டெலிவரி ஆச்சு எனக்கு. ஸோ எனக்கு டெலிவரி ஆகும்போது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு, செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து டெலிவரி ஆகுறவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாது. ஸோ அதை பற்றி தான் நான் உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து இப்போது ரெண்டாவதாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் டெலிவரி ஆகும்போது பண்ணக்கூடிய தவிர இனிமேல் நான் பண்ணக்கூடாதுன்னு முடிவோடவே இருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போது நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், லேபர் வார்டில் என்ன பண்ணுவாங்க, ஸோ என்னென்ன நடக்குன்றது வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது. ஒரு பிளைண்டாக தான் நான் அங்கே போயிருந்தேன். ஸோ ஆனால் நிறைய விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எனக்கு வந்து டெலிவரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நைன்த் மந்த்துக்கு ஒரு செவன்த் மந்த் ஃபிஃப்த் மந்த் அப்போவே எனக்கு கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நைன்த்து மந்த்து கூட பார்த்தீங்கன்னா எனக்கு சீமந்தத்துக்கு வந்து அட்வான்ஸ்லாம் கொடுத்து மண்டபம்லாம் புக் பண்ணிட்டோம். ஆனால் எனக்கு வந்து நடக்கலைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் சித்தி சித்தப்பா வீட்டில் எனக்கு நல்லபடியாக வந்து சீமந்தம் பண்ணாங்க. எல்லோரும் ஊர் கூடி எனக்கு சீமந்தம் மாதிரி பண்ணாங்க வீட்லேயே. ஆனால் மண்டபத்தில் பண்ணலன்ற ஒரு ஃபீலிங் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போது ரெண்டாவது ப்ரெக்னென்சிக்கு வந்து பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடாதுன்ற மாதிரி மாமியார் வீட்டில் சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க சொன்னாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போது நைன்த்து மந்த்து முடிஞ்சு அவங்க எனக்கு எப்போ டேட்டு கொடுத்தாங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்தாங்க. பட் டென் டேஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்துட்டான், பையன்தான் பிறந்தான். ஏப்ரல் டுவெல் அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விட்டு விட்டு லைட்டாக வந்து அடிவயிறு வந்து குத்துற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது திடீர்னு இப்படி குத்துதேன்ற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. சரி ஓகே, நானும் போய் எங்கள் பாட்டிக்கிட்ட சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஹெவியாக வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருந்தது. சரி ஓகே, வாட்டர் தான் இதை பிரேக்கேஜ் ஆகிடுச்சின்னு சொல்லி பயந்துட்டு நாங்கள் வந்து சைதாப்பேட்டையில் கர் சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டல் தான் போய் பார்த்தோம். ஸோ எங்கள் பாட்டி வீடு பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லி அங்கே போய் ஒரு சின்ன செக்கப் மாதிரி போய் பார்த்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் மாதிரி கொடுத்தாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வலியோடையே உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு போனவுடனே அவங்கள பார்க்கும்போதே ரொம்ப பயமாகவே ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லை, எனக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். டேப்லெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் வலி வரலை. ஸோ அதனால் வலி வந்தோடனே வாங்குன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாம் தேதி நினைக்கிறேன், பதிமூணாம் தேதி நைட்டே வந்து எனக்கு ஹெவி பெயின். அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பாப்பா பிறக்கிறதுக்கான வலியா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஹெவி பெயினாக இருந்தது. என் சிஸ்டர் தான் என் கூட இருந்தாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவள் இல்லைன்னா எனக்கு வந்து ஆறுதலாகவே இருந்திருக்காது. ஏன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வலி வரும்போதெல்லாம் வந்து இந்த முதுகு எலும்பு வந்து பிடிச்சி பிடிச்சிப்பா. ஐயோ எனக்கு ஹெவியாக வலிக்குதுடி, புடிடி புடிடின்னு சொல்லுவேன். அவள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு வரும். கண்டினியூஸாலாம் வந்து பெயின்லாம் இருக்காதுங்க. கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி தான் வந்து பெயின் வந்துட்டு வந்துட்டு போகும். கண்டினியூஸாலாம் வந்து வலிக்காது. நான் கூட சினிமாலலாம் பார்த்துருக்கேன், அப்படியே ப்ரெக்னென்ட் வலி வந்துட்டால் கத்திக்கிட்டே அழுதுகிட்டே அப்புறம் கத்தி குழந்தை பெற்றுப்பாங்க. ஸோ ஹெவியாக வலிக்கும் அப்படிலாம் நான் பயந்துட்டுலாம் இருந்தேன். பட் எனக்கு வரும்போது தான் தெரிஞ்சுது அது வந்து வலி வந்து விட்டு விட்டு தான் வரும், கண்டினியூஸாலாம் வலி வராது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் வரைக்குமே பெயின் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் படுத்தேன். அப்புறம் அஞ்சு நிமிஷம் வந்து பெயினாகவே இருக்கும். ஹெவியாக அந்த வயிறு யாராவது நம்மளை தாங்கி பிடிக்க மாட்டாங்களா, இல்லை எதனா ஒரு கம்பி இருக்காதா, எடுத்து அப்படி பிடிச்சின்னு அப்படியே நிற்க முடியாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு பெயின் வரும்போதெல்லாம் என் தங்கச்சி எழுப்பி புடிமா புடிமான்னு சொல்லுவேன். அவளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பெலும்பு வந்து ஸோ இங்கே வந்து நல்லா பிடிச்சி அழுத்துவா. அப்படி இருக்கும்போது தான் நம்மளால் ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்க முடியும். ஸோ அப்படி தான் இருந்துச்சு. நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் ஆறரை மணி வரைக்குமே ஹெவி பெயின். அதாவது விட்டு விட்டு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே படுத்து தூங்கிடுவேன், அப்புறம் விட்டு விட்டு வரும். ஸோ இந்த மாதிரி நைட்லேருந்து காலைல வரைக்குமே ஓட்டிட்டேன். எப்படியோ டைம் ஓடிடுச்சு.
அப்புறமா ஆறரை மணிக்கு மேலே எங்கள் கீழ் வீட்டில் ஒருத்தங்க வயசானவங்க இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கடைகளில் ரெ லெகர் சோடாலாம் விற்கிது பார்த்தீங்களா, அது வாங்கிட்டு வந்து அது கூட ஏதோ ஆட் பண்ணி கொடுத்தாங்க. அது சரியாக எனக்கு ஞாபகமே இல்லை. லெகர் சோடா வந்து ஆ சாரி சாரி லெகர் சோடாவில் வந்து பால் இருக்குது பார்த்தீங்களா, காய்ச்சின பால். அந்த பாலை வந்து பாதி டம்ளர் சோடா பாதி டம்ளர் வந்து பால் ஊற்றி நல்லா கலக்கி இதை குடிக்க சொன்னாங்க. சரி, வயசானவங்க கிராமத்தாளுங்க, அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் குடித்தேன். பட் என்னால் குடிக்கவே முடியல. குடிக்கும் போதெல்லாம் ஐயோ ஏன் இப்படி என்ன பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தேன். பட் வந்து அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலாக பார்த்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் இருந்துச்சு. அந்த முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காம்போ இல்லை அந்த இலையோ வந்து கையில் எடுத்து நல்லா வந்து கையிலேயே வந்து நல்லா அழுத்தி அதில் கொஞ்சம் வந்து மிளகுத்தூள்லாம் போட்டு அந்த சாறை அப்படியே குடிக்க சொன்னாங்க. அப்புறம் வந்து ஏதோ ஒரு எண்ணெய் மாதிரி வச்சு அதில் மிளகுத்தூள்லாம் போட்டு குடிக்க சொன்னாங்க. அது வந்து வலிக்கிட்டு வந்துடும், நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து சரியாக எனக்கு தெரியல, ஏன்னா வலியில் நான் அதெல்லாம் வந்து எதுவுமே நோட் பண்ணலை. அவங்க சொன்னதை மட்டும் டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அவங்கக்கிட்ட கேட்டு அது என்னென்னன்றது நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவே போடுறேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறவர் இருக்கார். அவரை வந்து கூப்பிட்டு நாங்கள் ஆட்டோ பிடிச்சிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய லைப்ரரிக்கு போயிட்டோம். அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், சின்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி. அங்கே தான் ஃபுல்லாக வந்து நான் செக்கப்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நான் போயிருந்தேன். போனதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ கொரோனா டைம்னால டாக்டர்லாம் அந்தளவுக்கு அவைலபிள் இல்லை, ஸோ நர்ஸ் தான் பார்க்குற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. சப்போஸ் எதனா வந்து ஐ கிரிட்டிக்கல் எதனா இருந்துச்சுன்னா அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் எதுவுமே கிடையாதுமா, நீ ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவோட கண்டிஷன் திரும்பி இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கணும், நீ போயிட்டு வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துருன்னு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன், ஐயோ இந்த பெயினில் வந்து உட்காரதே ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எப்படி நான் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணி போய் ஸ்கேன் எடுக்கிறது சொல்லி ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் என்னாச்சுன்னா ஆட்டோ ஆட்டோ அண்ணா அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தார். என் வீட்டுக்காரர், நான், எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். ஆட்டோவில் போயிட்டு பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய நாவல் ஸ்கேனில் தான் போயிட்டு நான் ஸ்கேன் எடுக்க போயிருந்தேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல்னே சொல்லலாம். ப்ரெக்னென்ட் வலியில் படாத பாடுபட்டு அங்கங்கே திரிஞ்சு நான் ஒவ்வொரு வலியும் அனுபவித்து தான் போய் அந்த ஸ்கேனையே எடுத்தேன். ஏன்னா என்னால் சுத்தமாக முடியல, விட்டு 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 பெயின். அந்த பெயின் இல்லாத போது தான் உயிரே வந்த மாதிரி இருக்குது. அந்த பெயின் வந்துடுச்சுன்னா என்னால் தாங்கவே முடியாது. யாரோ ஒருத்தவங்க இழுத்து பிடிச்சி என்னை இது பண்ணால் தான் என்னால் கம்ஃபர்டபுளாகவே இருக்க முடியும். என்னால் என்னாலே தாங்கி பிடிக்கிற அளவுக்கு என்கிட்ட சக்தி இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆட்டோ விட்டு இறங்கி அந்த நாவல் ஸ்கேனுக்கு உள்ளே போகிறதுக்குள்ளேயே அங்கே ஒரு பழுப்பு மாதிரியே இருக்கும். அந்த பழுப்பை பிடிச்சிக்கிட்டே தான் நடந்து போனேன். வலி வந்துச்சுன்னா அப்படியே அந்த பழுப்பாண்டே நின்றுடுவேன். என்னால் நடக்க முடியல, என்னை விட்டுரு அப்படின்ட்டு அப்படியே உக்காந்துப்பேன் கீழே. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே பிடிச்சிட்டு வழி இல்லாத டைம் டக்குன்னு உள்ளே போயிட்டு ஸ்கேன் பார்த்தோம். ஸ்கேனில் என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா தலை கீழே இறங்கிடுச்சுமா, நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடு, வீட்டுக்கு போகாத, இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் வந்து டெலிவரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு, ஸ்கேனிங் ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் குரோம்பேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தேன். போன உடனே பார்த்தீங்கன்னா என்ன இப்படிலாம் பண்ணுறாங்களேன்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. என்னென்னா போன உடனே உட்கார சொல்லிட்டாங்க. உட்கார சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு பெயின் வந்துச்சான்றது வந்து அவங்களுக்கு தெரியல போல இருக்குது. வந்த உடனே ஆதார் கார்டு ப்ரூஃப்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அதை வந்து ஏதோ பதிவு பண்ணணும்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் கூட என்னால் உட்காரவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த ப்ரூஃப் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறமா வலி வந்து ஒரு வாட்டி கத்தினேன், கம்முன்னு தான் இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு வாட்டி வலி வந்து ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லி கத்திட்டே இருந்தேன் பாருங்க. அதுக்கப்புறம் இல்லை அவங்களுக்கு பெயின் வந்துருச்சு போல இருக்கு, உள்ளே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி லேபர் வார்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே என்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர்கிட்ட படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வலி வருது, லைட்டாக வலி வராதவங்க கூட படுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால கூட அவங்க கொஞ்ச நேரம் என்னை வெளியே உட்கார வச்சிருக்கலாம், அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது. பெயின் வந்துருச்சுன்றது எனக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அப்புறம் ரெண்டு வாட்டி ரொம்ப ஹெவியாக கத்துனதுக்கு அப்புறம் தான் உள்ள லேபர் வார்டுக்குள்ளே அனுப்புனாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேருக்கு வந்து படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து பெயின் வருது, அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. சில பேருக்கு பெயினே வரலை, ஒரு ரெண்டு நாளுக்கு மேலே அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அட்மிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கும் குழந்தை பிறந்துச்சு. எனக்கு பிறந்த அடுத்த நாளே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. நான் வந்து லேபர் வார்டில் அட்மிட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு எந்த ஒரு டேப்லெட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பெயின் வந்துருச்சு, வாட்டரில் எதுவும் பிரேக்கேஜ் ஆகலை. பட் வந்து அவங்க வந்து செக் பண்ணி பார்த்தாங்க, குழந்தை தலை கீழே இறங்கியிருக்கு, புஷ் பண்ணுன்னு சொன்னாங்க. என்ன ஒரு விஷயம்னா குழந்தை தலை கீழே இறங்காமல் புஷ் பண்ணாதீங்க, புஷ் பண்ணிங்கன்னா வந்து கஷ்டன்ற மாதிரி சொன்னாங்க. குழந்தை தலை இறங்கிச்சா இல்லையான்றதை வந்து நர்ஸ் அண்ட் டாக்டர் வந்து கூடயே இருந்தாங்க. அவங்க வந்து கீழே செக் பண்ணி பார்த்துட்டு தலை வந்து கீழே இறங்கிடுச்சுமா, இந்த டைம் வந்து நீ நல்லா புஷ் பண்ணு, குழந்தை வந்துருன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்னன்னா நிறைய வீடியோ யூடியூப் வீடியோ நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் இனிமா கொடுக்கவே இல்லை. ஸோ அப்படியே தான் வந்து புஷ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பாப்பா பார்த்தீங்கன்னா லைட்டாக ரொம்ப நேரம் ஒரு எப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு மணிக்கு நான் அட்மிட் ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன்று ஒன்றரைக்கு தான் அட்மிட் ஆகிற மாதிரி இருக்குது. முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா நான் புஷ் பண்ணுறேன் புஷ் பண்ணுறேன், பாப்பா வெளியே வரவே இல்லை. அப்படியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி டயர்டாகி அப்படியே படுத்துட்டேன். அப்போ அங்கே ஆயமா வந்து கேட்டாங்க, புஷ் பண்ணி ஏன் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்க, புஷ் பண்ணு புஷ் பண்ணுன்னு சொல்லி எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணாங்க. நானும் புஷ் பண்ணேன், என்னால் முடியவே இல்லை, எனக்கு சுத்தமாக முடியல. அவங்க இனிமா எதுவுமே எனக்கு கொடுக்கவே இல்லை. பட் ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் வந்து சொன்னாங்க இனிமா கொடுப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே அவங்க கொடுக்கவே இல்லை. புஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு.
புஷ் பண்ண புஷ் பண்ண பாப்பா வராமையே ரொம்ப ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் வந்து டயர்டாகி டயர்டாக அப்படியே படுத்து தூங்கிடுவேன். முடியாமே படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் அந்த ஆயம்மா எழுப்பி எழுப்பி புஷ் பண்ணு புஷ் பண்ணு, பாப்பா தலையை கீழே இறங்கிடுச்சுன்னு சொல்லி புஷ் பண்ணுன்னு சொன்னாங்க. என்ன ஒரு விஷயம்னா, நான் அங்கே அனுபவிச்சது வந்து ஹெவியாக பச் பச்சையாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே வந்து டேப்லெட் எதுவும் வைக்கல. ஸோ அப்படியே வந்து பாப்பா தலை இறங்கிடுச்சுன்னு சொல்லி அப்படியே வந்து அவங்க வந்து ஏதோ பிளேடாக என்னன்னு தெரியல, டக்குன்னு அப்படியே கட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ஒரு டைம் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது ஏதோ ஒரு ஊசி இல்லைன்னா எதனா டேப்லெட் வச்சா வலிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அவங்க எனக்கு எதுவுமே பண்ணவே இல்லை. டக்குன்னு வந்து அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு இருந்த டெலிவரி பெயினில் எனக்கு அந்த கட் பண்ண வலி தெரியவே இல்லை. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கட் பண்ண உடனே கொஞ்சம் பிளட் லாஸ் ஆச்சு. அப்புறம் வந்து பாப்பா கொஞ்சம் இறங்கிடுச்சின்னு சொல்லி டாக்டர்லாம் வந்து வயிற்றை பிடிச்சி அப்படியே புஷ் பண்ணி அழுத்துனாங்க. அவங்க ப்ரெஷர் கொடுத்ததுனால பாப்பா கொஞ்சம் கீழே இறங்க இறங்கிட்டாரு. அப்படியே இழுத்துட்டாங்க. அந்த பெயின் கூட ஓகேன்னு சொல்லலாம். அவங்க வந்து டேப்லெட் எதுவும் வைக்காம அப்படியே பச்சையாவே அறுத்து பாப்பா எடுத்துட்டாங்க. பட் என்னன்னா தைக்கும் போது தான் உயிர் போச்சு எனக்கு. ஏன்னா அந்த டைமில் வந்து எதனா ஒரு மருந்து அந்த மாதிரி எதனா கொடுத்துருந்தா கூட நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஹெவியாக வந்து வலிக்க ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு வாட்டி தையல் போடும்போதும் சுருக்கு சுருக்குன்னு எறும்பு கடிக்கிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப வ வலி அனுபவிச்சேன் அன்னைக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம்னாலே எனக்கு அது தெரியவே இல்லை. சுருக்கு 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 சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருந்துச்சு ஒவ்வொரு தையல் போடும் போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக குழந்தை எடுக்கும் போது நான் வந்து காலை வந்து ஆயமா மேலே போட்டுட்டேன். தெரியாமல் எட்டி உதச்சிட்டேன். அதுக்கு வந்து கால்லேயே அடித்தாங்க. ஆனால் நம்ம தப்பு தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணால் பரவாயில்ல, ஒரு மூணு நாலு வாட்டி நம்ம எட்டி உதைக்கிறது தப்பு தானே. எனக்கு வந்து வலி தெரியல, யார் எங்கே இருக்கா முடியாமல் நான் வந்து கால் எட்டி உதச்சிட்டேன். அவங்க வந்து பட்டுன்னு கால்லேயே ஒரு அடி அடிச்சிட்டாங்க. சரி நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அந்த ஆயம்மா கிட்ட சாரி கேட்டேன். அவங்களும் சரிம்மா பரவாயில்ல, நீ நாலு வருஷம் வரைக்கும் இந்த சைடே வராத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எங்கள் பாட்டிக்கிட்ட. அதே மாதிரி நாலரை வருஷம் கழிச்சு தான் இப்போ திருப்பியும் நான் அங்கே போக போகிறேன். அதை நினச்சேன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து எறும்பு கடி மாதிரியே இருந்துச்சு. ஃபுல்லாக தையல் போட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட பார்த்தீங்கன்னா நான் அந்த டெலிவரி வார்ட்லேயே தான் இருந்தேன். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வந்து பீரியட் வந்து அதாவது பிளட் லாஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அவங்க துணியெலாம் முதல்ல எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. துணியெலாம் எங்கள் பாட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, காட்டன் துணி. ஸோ அந்த துணி தான் வைக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. பேட்லாம் செட் ஆகாது, துணி தான் வைக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹெவியாக பிளட் பிளட் லாஸ் வந்தாச்சு. அதுக்கப்புறமா பாத்ரூமில் போய்ட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு பத் ஒன் ஹவர் வந்து டெலிவரி வார்டில் இருந்தேன். அப்புறமா நார்மல் டெலிவரி தானேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாற்றிட்டாங்க, வார்டுக்கு மாற்றிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர்லேயே வார்டுக்கு மாற்றிட்டாங்க. தம்பி பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா கத்தவே இல்லை, அழவே இல்லை. நானும் நிறைய சீரியல்லாம் பார்த்துருக்கேன், குழந்தை பிறந்தா கத்துவாங்களேன்னு பார்த்துருக்கேன். என் பையன் சுத்தமாக கத்தவே இல்லை. அப்புறம் வந்து தடுப்பூசி ஒன்று போட்டாங்க பாப்பா பிறந்த உடனே. அப்போ கூட அவன் கத்தவே இல்லைன்னா அந்த குழந்தை கத்தவே மாட்டுதே அப்படின்ற மாதிரி எனக்கும் கேர் மயக்கம் அப்படியே படுத்துட்டேன்னா. அப்புறம் என்னாச்சு, நார்மல் டெலிவரி முடிஞ்ச உடனே வந்து டக்குன்னு சாப்பிடணுன்னுலாம் யாருமே சொல்லவே மாட்டாங்க. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பசிக்கும், கொலை பசி பசிக்கும், கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு எதனா கொடுங்கன்னு சொல்லி ஆயமா சொன்னாங்க. எங்கள் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரசம் சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சூடாக காலையிலேயே ரசம் வச்சு சாப்பாடு வடித்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தண்ணி மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் வார்டில் அப்படி டெலிவரி வார்டில் படுத்துக்கிட்டு இருக்கேன், இப்படி தான் படுத்துட்டு இருக்கேன். அப்படியே வாயில் ஊற்றுனாங்க. அப்படியே பசி தாங்க முடியல. ஏன்னா நம்ம வயிற்றுல இருக்க எல்லாமே காலியான மாதிரி எப்படி இருக்கும், கொலை பசி எடுக்கும். ஸோ அதனால அந்த ரச சாதத்தை அப்படி குடிக்கிறேன் உட்காந்துக்கிட்டு. குடிச்சோன்னே தான் எனக்கு வயிறு திம்முன்னு ஆச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் படுத்து தூங்கி ஏந்தேன். எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்க, நாங்கள் ஒரு துணி ஒன்று கொடுத்துருந்தோம் தம்பிக்கு. தம்பிக்கு வந்து மேலே போத்தி விட்றதுக்காக பெட்ஷீட் மாதிரி ஒன்று கொடுத்தோம். அந்த பெட்ஷீட்டை வச்சு தான் தம்பி வந்து என் குழந்தையான்னு வந்து எங்கள் பாட்டி கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் பார்த்தா பையன் பிறந்தான். அப்புறம் தடுப்பூசி போடும்போது கூட அழவே இல்லை. அப்புறம் வந்து பையன் பிறந்துட்டாடி பையன் பிறந்துட்டாடின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ரெண்டுமே பொண்ணுன்றதுனால எனக்கு பையன் பிறந்தா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி பையன் பிறந்துட்டான். தம்பியை நானும் பார்த்தீங்கன்னா வார்ட்லேருந்து ஷிஃப்ட்டு பண்ணி டெலிவரி வார்ட்லேருந்து ஷிஃப்ட் ஷிஃப்ட்டு பண்ணி வார்டுக்கு மாற்றிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர்லேயே மாற்றிட்டாங்க. சரி நார்மல் டெலிவரி தானேன்னு சொல்லிட்டு. அப்போவே நான் டெலிவரி நார்மல் டெலிவரி முடிஞ்ச அடுத்த ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஆப்ரேஷனாக இருந்தால் தான் கஷ்டமாக இருந்திருக்கும். நார்மல்னால நான் நல்லா நடக்கவே ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் சொன்ன இன்னும் நடக்கிறேன்ற மாதிரி என் வீட்டுக்காரர் கேட்டார். வலிக்கெலாம் இல்லை, நடக்கிறேன், நடந்தால் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னேன். பரவாயில்ல, அவரே ஆச்சரியப்பட்டார். ஸோ நார்மல் டெலிவரின்னும் போது அப்போ இருக்கக்கூடிய பெயின் தான், அதுக்கப்புறமா பெயின் இருக்காது. அப்புறமா வார்டு மாற்றிட்டாங்க. ஒரு த்ரீ டேஸ் கிட்ட நாங்கள் வார்டில் இருந்தோம். நிறைய குழந்தை, அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்பளை பையன், பொண்ணுலாம் வந்து ரெண்டு பொண்ணு தான் பிறந்துருந்தது போல். நான் நான் தம்பி பிறக்கும் போது ஃபுல்லாகவே ஆம்பளை பசங்க தான். என் பக்கத்தில் பார்க்குறதுங்க எல்லாமே இப்போ ஆம்பளை பசங்களாகவே இருந்துச்சு. அது அப்படின்னு ஒரு ஆச்சரியமாகவே இருந்துச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுக்கவே முடியல என்னால். ஸோ பால் வரவே இல்லைன்னு சொல்லி நர்ஸ்கிட்ட கேட்டேன். அப்போ வந்து அவங்க வந்து நல்லா புஷ் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் தம்பிக்கு பால் கொடுத்துட்டு ஈவினிங் ஒரு டூ டேஸ் கழிச்சு நினைக்கிறேன் காப்பர் டீ போடணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க ஒரு ரூமுக்கு. கூட்டிகிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா காப்பர் டீ போட்டு விட்டாங்க. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காகவே இருந்துச்சு.
சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. டூ டேஸ் கழிச்சு இல்லை எனக்கு காப்பர் டீ மாதிரி போட்டு விட்டாங்க. எனக்கு தொடும் முதல்ல எனக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காகவே இருந்துச்சு, அன்ஈஸியாகவே இருந்துச்சுன்னே சொல்லுவேன். எப்படியோ ஒரு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு தம்பியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரும்போது இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அதை என்னால் மறக்கவே முடியாது. நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிது தம்பியை. ஆட்டோவில் ஏற்றும் போது தம்பியை வந்து பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. அப்போ எங்கள் அண்ணன் கார் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் அண்ணனோட கார்லேயே தான் வந்து பாப்பா கூட்டிகிட்டு எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் மாதிரி ஏற்றிட்டு தம்பியை கீழே போட்டு வேண்டிக்கிட்டு வந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு கற்பூரம் ஏற்றி தம்பியை கீழே போட்டு வேண்டிக்கிட்டு வந்தோம். எனக்கு வ எங்களுக்கு வந்து கிடைச்ச முதல் வரம் அது. நான் அந்த வரத்தை வீட்டுக்கு கொண்டு போகும்போது எனக்கு இருக்கிற சந்தோஷம் உண்மையாலே வேறு லெவல்லே இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ வலி அனுபவித்தாலும் கடைசியில் வந்து ஒரு குழந்தை நமக்கு வரும்போது அந்த வலிலாம் ஒரு ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எதுக்குன்னா, நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆகும்போது டெலிவரிக்கு போகும்போது எப்படி இருக்கணும், ஏது இருக்கணும், இப்படி பண்ணுவாங்களா அப்படி பண்ணுவாங்களான்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.